வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ திருமண தடை யாருக்கு இருக்கும், அது எப்போ விலகும் அப்படிங்கிறத பற்றி தான். நிறைய பேருக்கு உரிய வயது வந்தால் கூட திருமணம் ஆகாமல் இழுத்துக்கிட்டே போகும். எத்தனை வரன்கள் பார்த்தா கூட பெற்றவர்களுக்கு அது பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். சம்பந்தப்பட்டவங்களுக்கும் அது பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கும். இந்த நிலை எந்த ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரக நிலைகள் இருந்தால் இந்த தடங்கல்கள் நேரும், தாமதங்கள் ஏற்படுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்குரிய பரிகாரம் என்னங்கிறதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரன் பார்க்கும் பொழுது ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோம்? முதல்ல நம்ம குரு பலம் இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். குரு பலம்னா என்ன? குரு பகவான் நம்மளோட ஜாதகத்தில் அந்த களத்திரஸ்தானம்னு சொல்லப்படுகிற அந்த ஏழாவது இடத்தை பார்க்கிறாரா, அல்லது குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரா, இரண்டாவது இடத்தை பார்க்கிறாரா, அல்லது குடும்பஸ்தானத்திலேயோ ஏழாவது இடத்துலையோ இருக்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது தான் அது வந்து குருபலம் வந்துட்டதா அர்த்தம். இந்த குருபலம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சீக்கிரமாக திருமணம் முடியும். இருந்தாலும் ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில், இப்போ நான் சொன்னது கோல்சாரம், கோல்சாரப்படி இப்போ குருபலம் இருக்கா அப்படின்னு பார்க்குறது. நம்மளோட சுய ஜாதகத்தில் பார்க்கும்போது சுய ஜாதகத்தில் குரு ஆட்சி பெற்ற நிலையிலேயோ உச்சம் பெற்ற நிலையிலேயோ இரண்டாவது இடத்தை பார்த்தோ ஏழாவது இடத்தை பார்த்தோ இருந்தால் எந்த தொந்தரவும் இருக்காது. இல்லை குரு நீச்ச பலம் பெற்று அல்லது பகை வீடுகளில் இருந்தால் அதுவும் சிலருக்கு திருமண தடையை கொடுக்கும். குரு பகவான் நட்பு வீடுகளில் இருந்து சுப கிரகங்களின் பார்வை பெற்றால் சீக்கிரம் திருமணம் தடை இல்லாமல் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு பார்க்கும் பொழுது நம்ம ஏழாவது இடத்தையும் பார்க்கணும், எட்டாவது இடத்தையும் பார்க்கணும். ஏன்னா எட்டாவது இடம் மாங்கல்யஸ்தானம் பெண்களுக்கு. அப்போ எட்டாவது இடம் காலியாக இருக்கணும். அந்த இடத்துல ஏற எந்த கிரகங்களும் இல்லாமல் இருந்தால் சுபர் பார்வை பெற்றால் ரொம்ப சிறப்பாக நல்ல திருமண வாழ்க்கை அமைஞ்சு நல்லபடியாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அந்த இடத்துல கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களை சுப கிரகங்கள் பார்த்து வலுவாக இருக்கிறதும் நல்லது தான். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் குருவோட பலம் பார்க்குறோம். லக்னத்தில் இருந்து ஏழாவது இடம், ஏழாவது இடத்தின் அதிபதியோட நிலை, களத்திரக்காரகன்னு சொல்லப்படுகிற சுக்கிரனோட பலம், இதெல்லாம் பார்த்து தான் திருமண தடை இருக்கா இல்லையா, வரக்கூடிய பெண்ணோ அல்லது ஆணோ எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க, வாழ்க்கை எப்படி இருக்கும், இதெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்க. இந்த ஜாதகம் கட்டத்தில் மேஷ ராசி தான் முதல் ராசி. அதாவது காலபுருஷ தத்துவப்படி மேஷ ராசி முதல் ராசி. பனிரெண்டு இடங்கள், பனிரெண்டு இடங்களோட பேர்களும் எழுதியிருக்கிறேன். நான் இந்த மேஷ ராசியை தான் லக்னமாக எடுத்திருக்கேன். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மேஷ ராசின்னு நான் இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள், ரெண்டு கோடு போட்டு லக்னம்னு போட்டிருக்கேன் இல்லையா? அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல ரெண்டு கோடு போட்டு அல்லது ஒரு கிராஸ் போட்டு லக்னம்னு லான்னு போட்டிருக்கிறாங்களோ அதை தான் நீங்கள் முதல் இடமாக எடுத்துக்கணும். அப்போ அந்த இடத்துல இருந்து ஏழாவது இடம் வரைக்கும் எண்ணணும். இப்போ மேஷ ராசியிலிருந்து ஏழாவது இடம் வரைக்கும் என்னன்னா துலாம் ராசி வருது. இந்த துலாம் ராசி தான் திருமணத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடம். அந்த ஏழாவது இடத்தின் அதிபதி யாரு? சுக்கிரன். உங்களோட ஜாதகத்துல ஏழாவது இடத்தின் அதிபதி யாருங்கிறதையும் பார்த்துக்கங்க. அந்த கிரகம் எந்த இடத்துல இருக்குங்கிறத பார்க்கணும். அது ஆட்சி பெற்ற நிலையில இருக்கா, உச்சம் பெற்ற நிலையில இருக்கா, அல்லது நட்பு கிரகங்களின் வீட்டில் இருக்குதா, இல்லை சுபர்களின் பார்வை பெற்று இருக்குதா, மறையாமல் இருக்குதா, இதை பார்த்து அந்த ஏழாவது வீட்டின் அதிபதியின் நிலையை தெரிஞ்சுக்கணும். ஏழாவது வீட்டின் அதிபதி பகை கிரகங்களோடையோ அல்லது பகை கிரகங்களின் வீட்டிலோ இருக்கக்கூடாது. அப்படியே இருந்தால் கூட சுப கிரகங்களின் பார்வை இருக்கணும். அதே மாதிரி மூன்று, ஆறு, எட்டு, பனிரெண்டு இந்த நான்கு கட்டங்களும் மறைவு ஸ்தானங்கள். இந்த மறைவு ஸ்தானங்கள்லையும் இருக்கக்கூடாது. இந்த மறைவு ஸ்தானங்கள்ல இருந்துருச்சுன்னா குருவோட சேர்ந்தோ சுபகிரகங்களோட சேர்ந்தோ அல்லது சுபகிரகங்களின் பார்வை பெற்றோ குருவின் பார்வை பெற்றோ இருந்துச்சுன்னா அதுக்கும் ஒரு விதிவிலக்கு உண்டு. சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல சுக்கிரனோட நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா சுக்கிரன் தான் களத்திர காரகன். ஒன்பது கிரகங்கள்ல காரகத்துவம் திருமணத்தை பற்றி கொடுக்கக்கூடிய அந்த கிரகம் வந்து சுக்கிரன் தான். அப்ப சுக்கிரன் நிலை என்னங்கிறதையும் பார்க்கணும். சுக்கிரன் ஆட்சி பெற்ற வீடுகளில் இருக்கிறாரா, உச்சம் பெற்ற வீட்டில் இருக்கிறாரா? சுக்கிரனோட ஆட்சி வீடுனா என்ன? துலாம் ராசியும் ரிஷப ராசியும். இந்த வீடுகளில் இருக்கிறாரா அல்லது மீன ராசியில உச்சம் பெற்று இருக்கிறாரான்னு பார்க்கணும். இந்த மூன்று இடங்கள்ல இருந்தா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த சுக்கிரன் நட்பு வீடுகளான மகரத்திலேயோ அல்லது கும்பத்திலேயோ இருந்தாலும் எந்த தொந்தரவும் இருக்காது. பகை வீடுகளான கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ இருந்து சுபரோட பார்வை பெற்றிருந்தாலும் எந்த தொந்தரவும் இருக்காது, திருமணம் தடை இல்லாமல் நடக்கும். இந்த நிலை இல்லாமல் சுக்கிரன் மறைவு ஸ்தானங்களான மூன்று ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்து நட்பு வீடும் இல்லாமல் சுபரோட சம்பந்தமும் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் திருமணத்தில் தடைகள் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இந்த சுக்கிரனை பாப கிரகங்கள் பார்க்கக்கூடாது, பாபர்களின் பார்வையும் இருக்கக்கூடாது. நல்ல நிலையில இருக்கும்போது கண்டிப்பாக சீக்கிரமாக திருமணம் நடக்கும். எல்லாமே சரியாக தான் இருக்குது, எனக்கு ஏன் இன்னும் திருமண வாய்ப்பு கிடைக்கல? அப்போ அவங்களோட சுய ஜாதகத்தில் தசாபுக்திகள் அதோட பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அடுத்ததா சுக்கிரன் களத்திர காரகன், திருமணத்தை பற்றி அறியக்கூடிய கிரகம். அதை வச்சு தான் நம்ம திருமணம் எப்ப நல்லா இருக்குமா, திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமான்லாம் பார்ப்போம். அப்போ அந்த சுக்கிரனோட நிலை நல்லா இருக்கணும். சுக்கிரன் சுபத்துவமாக இருக்கணும், அல்லது சுக்கிரன் சுப கிரகங்களோட சேர்ந்து சுபர் பார்வை பெற்று இருக்கணும், நல்ல ஆட்சியிலேயோ உச்சத்திலேயோ நட்பு வீடுகள்லையோ இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா திருமண தடைகள் ஏற்படாது. அதே நேரத்தில் இதே சுக்கிரன் ஏழாவது இடத்துல இருந்தாலும் காரகோ பாவனாஸ்தி, அதாவது களத்திர காரகன் களத்திர ஸ்தானத்தில் இருந்தால் திருமண தடைகளையும் தாமதத்தையும் ஏற்படுத்தும். திருமணத்தில் அதிகமான தாமதங்கள் ஏற்படும், அதையும் பார்க்கணும். அதே மாதிரி சனி பகவானும் ஏழாவது இடத்துல இருந்துச்சுன்னா திருமண தடைகளையும் தாமதங்களையும் கொடுக்கும். முப்பது வயசுக்கு மேலே தான் கல்யாணத்தை கொடுக்கும். சனி பகவான் லக்னத்தில் இருந்து ஏழாவது இடத்தை பார்த்தாலும் முப்பது வயசுக்கு மேலே தான் கல்யாணத்தை கொடுக்கும். அதே போல் ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானமும் அந்த ஸ்தானாதிபதியும் நல்ல நிலையில இருக்கணும். நட்பு, ஆட்சி, உச்ச வீடுகளில் அல்லது சுபர் பார்வை பெற்று இருக்கணும். லக்னத்திலோ அல்லது ரெண்டாம் இடத்திலோ ராகு கேதுக்கள் இருந்தாலும், ராகு லக்னத்தில் இருந்தால் கேது ஏழாவது இடத்துல இருப்பார், ராகு ரெண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தில் இருந்தால் கேது எட்டாவது இடத்துல இருக்கும். இப்படி இருந்தாலும் திருமண தடைகள் இருக்கும். ராகு கேதுக்களுக்கு உரிய பரிகாரங்களை செஞ்சுட்டு திருமணம் செய்யலாம். அதுவும் கொஞ்சம் கால தாமதத்தோட தான் நடக்கும். இப்படி கிரக நிலைகள் இருக்கும் ஜாதகத்துல தான் திருமண தடைகளும் தாமதங்களும் இருக்கும். கிரக நிலைகள் நல்லா இருந்து தடைகள் ஏற்பட்டுச்சுன்னா அது தசாபுக்திகளை பார்க்கணும். என்ன தசாபுக்திகள் நடக்குதுங்கிறதையும் பார்க்கணும். இப்போ இந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கும்போது என்ன பரிகாரம் செஞ்சால் சீக்கிரமாக திருமணம் முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ரொம்ப ரொம்ப சுலபமான பரிகாரம் தான். நிறைய பேருக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு நல்லபடியாக திருமணம் முடிஞ்சிருக்கு. உங்கள் சக்திக்கு உட்பட்ட சின்ன பரிகாரம் தான். இதை செய்யுங்க, கண்டிப்பாக திருமணம் கூடி வரும்.
காலையில் சூரியன் உதயமாகும் போது பிள்ளையாருக்கு ஒரு சின்ன அகல் விளக்கு, மண் விளக்கு வாங்கி அதில் நெய் ஊற்றி நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த பிள்ளையாரை மூணு முறை சுற்றி வந்துட்டு ஒரு கற்பூரம் காமிச்சு வழிபட்டுட்டு வந்துடணும். இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்யணும். ஒரே ஊரில் தான் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நம்மளால் திடீர்னு வெளியூர் போக வேண்டிய சூழல்கள் வந்துருச்சுன்னா அந்த ஊரில் இருக்க பிள்ளையாருக்கும் நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். உங்களால் செய்ய முடியலை அப்படின்னா உங்கள் பெற்றவர்கள் செய்யலாம், அல்லது உங்க கூட பிறந்தவங்க செய்யலாம். பெண்களுக்கு அந்த சில நாள் தடைகள் வரும் இல்லையா, அந்த தடைகளில் செய்ய முடியாட்டினா பெற்றவர்கள் செய்யலாம். பெற்றவர்களாலையும் செய்ய முடியலை, யாரும் இல்லை, நான் தான் செய்யணும் அப்படின்னா நீங்கள் அந்த நாட்களை விலக்கி வச்சுட்டு அடுத்து அப்படியே தொடர்ந்து செய்யலாம். இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு கல்யாணம் நடந்திருக்குங்க. செஞ்சு பாருங்க. இன்னொன்று, சிவன் கோயிலில் கோயில் மூடுறதுக்கு முன்னால் பள்ளியறை பூஜைன்னு ஒன்று செய்வாங்க. அப்போ சிவனும் பார்வதி தேவியும் ஊஞ்சல்ல ஆடிட்டு பள்ளியறையில் விடுவாங்க. அதுக்கு முன்னால் பால் பழம்லாம் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அந்த பால் பழம் பூவை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து வாங்கி கொடுக்கணும். அப்போ கண்டினியூஸாக நீங்கள் அதை வாங்கி கொடுத்து வழிபட்டு வரும்பொழுது திருமண தடை ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக விலகும், திருமணம் கண்டிப்பாக நடக்கும். இதை முறைப்படி செஞ்சு நல்ல பலன்களை பெறுங்க. கண்டிப்பாக சீரும் சிறப்புமா வாழ்வீங்க. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.